கலியுட ராஜனு வந்தேனே,
ஐயோ, அட விளங்காதவனே. ஐயோ
ராஜனு வந்தேனே, கலியுக ராஜனு வந்தேனே.
அட தாயார் தலையில் ஒரு சக்தி, அந்த தகப்பன் தலையில் ஒரு முட்டி.
தாய போல ஒரு சக்தியோ, தகப்பன போல ஒரு முட்டியோ,
அங்க தாயார் தலையில் ஒரு சக்தி, தகப்பன் தலையில் ஒரு முட்டி.
தாய போல ஒரு சக்தி, ஒரு தகப்பன போல முட்டி.
அங்க ராஜனு வந்தேனே, கலியுக ராஜனு வந்தேனே.
ராஜனு வந்தேனே, கலியுக ராஜனு வந்தேனே.
அடே கலியா,
கலியம் பொறக்க கத்திரிக்காய் தலைகீழ தொங்க.
மாசுர புடுங்க. ஏண்டா உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க பெத்தா, ஏண்டா உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க ரெண்டு பேரும் பெத்தா, ஏறாத இடம் இல்ல, போகாத இடம் இல்ல.
என்ன என்ன ஏன் வீட்டுல இடம் இல்லையா?
வீட்டுக்குள்ளதான் அந்த மாதிரி நீ உன் பொண்டாட்டியே கதிட்டு கிடக்குறியாப்பா.
என்ன மசுருங்களா என்னைய பத்த?
ஐயோ
ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் குளிருக்கு இருக்க முடியாம போடு போடுன்னு சொல்லி என்னைய பெத்துட்டு
உலகம் பூரா செய்து நாங்களும் அதைத்தான் செஞ்சோம்.
அப்புறம் எதுக்குடா என்னைய பெத்த? ஏண்டா ஏண்டா கெழுட்டு பயல, ஏண்டா கெழுட்டு முண்டை, டேய்
ஐயோ அடே கலியா, எங்களையெல்லாம் அடிக்காதடா. ஏ பெத்த தாயா அடிக்கிறவன் விளங்கவே மாட்டான்,
பெத்த தாயும் சரி பட்டி நாயும் சரி,
நீ எல்லாம் உருப்படவே மாட்டான்.
நீங்க எல்லாம் ரெண்டு பேரும். ஏண்டா ஏண்டா கெழுட்டு ஏண்டா
ஐயோ ஐயோ ஐயோ.
ஆயா ஐயா.
உன் புருஷன் என்ன சொல்றேன் கேட்டுக்கிட்டு இருக்கிற? ஏண்டா கெழுட்டு பையல, டேய் இங்க வாடா. ஏண்டா என் பொண்டாட்டி வந்து குளிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப படல்ல ஓட்ட போட்டு பாக்குறியாடா நீ?
சி
ஏண்டா உன் வயசு என்ன?
நானா ஓட்டு போட்டு பாக்குறேன், அவதான் வா வான்னு கூப்பிடுறான்
யாரு வாவான்னு கூப்பிட்டது?
உன் பொண்டாட்டி.
என் பொண்டாட்டி உன்னை கூப்பிட்டாளா? ஏன்டி கெழுட்டு முண்டை, என் பொண்டாட்டி சோறாக்க சொன்னா மாட்டேங்கிறியாமா, வாசதலிக்கு சொன்னா மாட்டேங்கிறியாமா, சோறாக்க சொன்னா மாட்டேங்கிறியா?
ஏ கலியா, அடே கலியா, இப்பெல்லாம் மகனும் கட்டி வச்சுட்டு அப்பக்காரன் தான் வேலை பாக்குறேன்.
ஏண்டா உனக்கு காடு வாவாங்குது, வீடு போவோங்குது, என் பொண்டாட்டி கேக்குதா உங்களுக்கு? என் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு மரியாதையை சொன்ன வேலையை செஞ்சுக்கிட்டு இங்க இருக்கிற மாதிரி இருந்தா இருங்க, இல்லைன்னா உங்க ரெண்டு பேத்துக்கு இந்த வீட்டுல இடமே கிடையாது. யார் இது? எங்க பாட்டன் சொத்து எனக்கு தான் சொந்தம்.
எங்க மாஸ்டர் போய் சொந்தம் உனக்கு சொந்தம், உனக்கெல்லாம் சொந்தம் கிடையாது.
ஏன் என்ன மசுருக்கு,
உனக்கெல்லாம் அவ்வளவுதான் புடிச்சுடி மண்ணு கூட தரமாட்டான்.
என்ன மசுருக்கு? ஏண்டா கெழுட்டு பயல?
இந்த மாதிரி ஊருக்கு இந்த மாதிரி இந்த ஊர்ல இருக்குது பாரு சாமி, இந்த சாமி கோயிலுக்கு கூட எழுதி வச்சுட்டு போயிருவான், உனக்கு தர மாட்டான்.
அப்ப நான் இல்லாம எப்படி நீ எழுதி வைப்ப?
நாங்க வச்சிருமல்ல, அதுக்கெல்லாம் நிறைய இருக்குது, கணக்கு இருக்குது.
கணக்கு இருக்குதா?
நாங்க பார்த்து நினைச்சு இந்த கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு போயிருவோம். அப்புறம் நீ சோத்துக்கு சுண்ணி ஊமுற வந்த.
ஏண்டா
தொர்ரி பேண்ட் கீழே இழுத்துடு.
ரெண்டு பேரும் உங்களை பேசிக்கிறேன்.
அட ஸ்டாண்டு கீழே இழுத்து, ஸ்டாண்டு கீழே இழுத்து.
இருக்கிற அதெல்லாம் பார்த்தா தான் மசகை எத்தா இருக்கு.
அதுக்கு எடுக்க துட்டு. இந்த துணி சென்டர் கொண்டு வா. நோ, அந்த துணி சென்டர் கொண்டு வந்துரு.
ஏய் ஏய், இங்க வாடாங்க.
ரோஸ் கலர் துணி.
வந்தேன்.
அதை எதுக்குடா எடுத்துட்டு வந்த? இது யாருக்கிட்ட போய் பிடிக்கிட்டு வந்த? ஏன்டா கெழுட்டு பயல?
இருந்த வாட்டி கிழிஞ்சு போச்சு, எல்லாம் கிழிச்சு விட்டேன். வேற வழி இல்லையே.
வேட்டியும் இல்லை, சோத்துக்கும் வழி இல்லை, அப்புறம் என்ன மசருக்கு நீ உசுரோடு இருக்கிற? நேரா ரெண்டு பேரும் குஜிலியும் பாரு பஸ் ஸ்டாண்டு போங்க. ரெண்டு பேரும் பிச்சை எடுத்தாவது பொழைச்சுக்குங்க.
உன்னையெல்லாம் பெத்ததுக்கு நாங்க தான்டா பிச்சை எடுக்கணும்.
என்ன மசுருக்கடை பெத்த? உன்னால இருக்க முடியல என்னை பெத்த.
டேய் கலியா, டேய் கலியா, பெத்த தாய் ஆய் அப்பனை அடிக்கலாமாடா?
யாரு?
ஏ பெத்த தாய் தகப்பனை அடிக்கிறவங்க உலகத்துல இந்த மாதிரி பெத்த தாய் தகப்பனை அடிச்சவங்க உலகத்துல அதிக நாள் வாழ்ந்ததா அப்படி சரித்திரமே கிடையாது.
ஏண்டா ஏண்டா? அதை பாத்துக்கலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ,
வேண்டாம்டா, இப்ப ஏண்டா உரி கழட்டு முண்டை.
போடு போடு போடு, கிழவாக்கி போடு.
உன் புருஷன் வேண்டாம்டா சாமின்னா என் பொண்டாட்டி பேச்ச கேப்பியா கேட்க மாட்டியா?
அடிக்காதடா. உன் பொண்டாட்டி பேச்சு நான் எதுக்குடா கேட்கிறேன்?
அவ பேச்ச கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தா ரெண்டு பேரும் வீட்டுல இருங்க.
ஏடா ஏடா,
இல்ல இருந்தா ரெண்டு பேத்துக்கிட்ட பேண்ட் அவுத்து தான் தருவேன்.
கட்டின பொண்டாட்டி வச்சுக்கிட்டு வந்துட்டு அவர் ஆட்டி அழைச்சவள வீட்டை கெடுத்தவளை.
ஏய் போடா கெழுத்து புண்ணாக்கு.
ஏ விளங்காத முண்டை, வேலைக்கு போனாலும் வேலை கிடைச்சாலும் கூலி கிடைக்காதா?
ஆட போடா கெழுத்து பையில. ஏண்டா நீலாம் வீட்டுல ஒரு வேலை செய்யடா.
ஒன்னும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாளா தாப்பா.
ஆமா, நானும் என் புருஷன் சேர்த்தா போடுவோம் டாப்பா. உன்னை எட்டிட்டு பார்க்க சொன்னாங்களா?
வம்பான் கோயிலுக்கு வரத்துக்கு போக ஒன்பது மணிக்கு ஓக வந்துச்சான்.
யோ வம்பா வா. ஏய் வாயா, வரத்துக்கு போய் வம்பா பிள்ளை பத்து வாங்கலாம்.
நான் ஆரம்பத்துல இருந்து பார்க்கிறேன், உன் கண்ணு என்னடா?
உன் பொருத்த அடிக்கிறான், உன் படிச்ச அடிக்கிற வேண்டாம்னு சொல்றீ, விளங்கா சிரிக்கு.
ரொம்ப இருக்கு சார்.
ஐயோ
வீட்டு வேலை செய்யறதுக்கு ஒழுங்கு இல்ல.
ஏய் ஏய், நான் மாமனாரு, இவ மாமியா, எங்களுக்கு மரியாதையா.
இது என்ன இடுப்புல இது என்னது?
உள்ள வேட்டு கிழிஞ்சு போச்சு, இதை எடுத்துனா சாமான வெளியே தெரியும், பரவாயில்லையா?
என் புருஷன் அடிச்ச அடியில இப்ப உனக்கு கிழிஞ்சிருச்சு.
ஏங்க
என் புருஷன் அடிச்ச அடியில உனக்கு கிழிஞ்சிருச்சு.
உன் புருஷன் கிளிகிற மாதிரி அடிக்கிறானா?
ஆமா, அது என்ன இப்ப அடிச்சார்ல.
என்னமோ எங்களுக்கெல்லாம் தெரியல.
ஐயோ,
ஏடி வீட்டு வேலை ஒழுங்கா செய்றியா நீ?
வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியா?
கண்ணாத்தா
உன் பொண்டாட்டி
தூக்கு
இனிமேல் எந்திரி,
ஏமாத்திட்டு போறது வாங்க, வெளியில
தூக்கு பொண்டாட்டி தூக்கு.
இனிமேல் நம்ம இனிமேல் இனிமேல்
கீழே இறங்குங்க பார்க்கலாம். நீங்க சங்கதி இல்லாம தானே ஏமாத்திட்டு போனீங்க.
ஏய்
மச்சான் கோயும் கொப்பனை என்னென்னலாம் பண்றாங்க தெரியுமா?
என்னென்ன கேள்வி
எங்க போய் மச்சா மச்சா
அடைய புதுசா கேளியா?
என்னென்ன அவங்கள நாக்க முடிஞ்சு சாகர மாதிரி இருக்காரு.
ஏண்டி கிழட்டு முண்டை, ஏண்டி புண்ணாக்கு, ஏ உன் மொகரே பாரு மொகரே நல்லா வாடிக்க. ஏண்டி வீட்டுல ஒரு வேலை உருப்படியா செய்யறியா?
ஏன் செய்யல?
துணி துவச்சு போடுறியாடி? எனக்கு துணி துவச்சு போடுறியா?
உன் கை என்ன, உன் கையும் மொண்டியா?
ஏய், என் புருஷன் வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு என்னை வீட்டுல உட்கார வச்சிருக்காரு. துணி துவச்சு போட்டியா?
அப்புறம் இந்த மாதிரி உன் புருஷனுக்கு பார்த்தீங்கன்னா என்னையும் வேலை செய்ய விட.
பாத்திரம் கழுவியா? என்ன வேலை? என்ன வேலை?
ஏண்டா
குமரி எடுத்துரு.
செஞ்சாலும் வேண்டாம், இல்ல இல்ல செஞ்சாலும் வேண்டாங்க, இல்ல செஞ்சாலும் வேண்டாங்க, செய்யலினாலும் வேணாம்னு சொல்றீ விளக்காத்திருக்கேன்.
தள்ளுற இது பக்கம் தள்ளுற கழட்டு மண்டை. ஏண்டா நீ அப்படி என்னத்தை செஞ்சு கிழிச்சிருவ நீ? ஏண்டா நீ அப்படி
அடி ஒண்ணு பட்டாசு இடி மாதிரி இருக்குதாப்பா.
போடா.
அடி வேணாம்னு சொல்றிய, அடிக்கிற உன் புருஷன்.
அப்பள கூட அடி ஆய அடிக்காதடா பாய் பாயில.
இல்ல வேலை செய்யறோம்னாலும் வேண்டாங்கிறீங்க, செய்யலினாலும் ஏன் செய்யலிங்கிறீங்க.
ஏண்டா உன்னாலதான் முடியலையே, அப்புறம் எதுக்கு நீ வண்டி எடுத்துக்கிட்டு வாவிக்கணும் சுத்த? ஏண்டா நாடகம் ஒழுக்கமா வீட்டுல
ஏய் வேணாம்னு சொல்றேன்.
ஏய், என் பக்கத்துல வந்து என்னை தொட்ட நீ கெட்ட போ.
நானும் பெரிய மனுஷன்
போ
நேற்று ராத்திரி எல்லாம் புருஷன் ஊரு மேல பொண்ணு போன
போ.
ஏண்டா
வாவான்னு கூப்பிட்டு இன்னைக்கு என்னமோ வேண்டாங்கிற. ஐயோ
ஏண்டா ஏண்டா டேய் ஏண்டா வரிக்கப்பட்டியில ஒரு ரோட்டு மேல வீடு கட்டி பொழைச்சுக்கிட்டு இருந்தியா, அவனையும் போய் கெடுக்கிற உன் வயசுக்கு.
ஐயோ ஐயோ அட வேணாம்னு சொல்லு.
ஏண்டா டேய் இங்க வாடாங்க வாடா. ஏண்டா கெடுத்து
இங்க வா. என்கிட்ட வேணான்னு வேணா சொல்றேன், அடிக்க வேணாம்னு சொல்ல மாட்டேன்.
அப்புறம் அப்புறம் என்ன மயிருக்கிட்ட நீ கூப்பிடுற?
ஏ பேசாம இரு சித்திர. ஏண்டா ரெண்டு பொம்பளை ஆளுங்க அவங்க வேலை செய்ய முடியாம தவியா தவிக்கிறாங்க.
பத்தாவதுக்கு மல்லிகைப்பூ செடியை வேற நட்டு வச்சு விட்டு அது வந்து பத்து பதினஞ்சு கிலோ சுத்துது ஊரே.
இதெல்லாம் உண்டா கேட்டு
உன்னை மல்லிகைப்பூ செடி நான் சொன்னேன், நானு முல்லைப்பூ பதியை வாங்கி கொடுத்தேனே அதை.
இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி அப்ப சவுக்கி எடுத்துட்டு அடிக்க
டேய்
மச்சான் என் மேல கள்ள தூக்கி போடுறான் மச்சான். ஐயோ உங்க அப்பக்காரே, ஐயோ
அது குளிக்கிறப்ப நீ புடக்காலியில ஓட்ட போட்டு பாக்கலாமாடா நீ?
பாத்தியா இல்லையா மச்சான்? நான் குளிக்கிறப்ப ஒரு கைய உள்ள விட்டு ரெண்டு கைய விரிச்சு பாக்குறான் மச்சான்.
நான் நான் ஒரு கைத்தை விட்டு அவதான் ரெண்டையும் விட சொன்னான்.
ஒரு கையை உள்ள விட்டு ரெண்டு கையை விரிக்கிறது
அவதான் சொல்றேன் எனக்கு ஒண்ணு போதாது ரெண்டையும் சேர்ந்து விடுங்கிறான்.
சரியா இருந்ததா?
அவளை கேளு.
விட்ட உனக்கு தாண்டா தெரியும், அவளே பிறகு நீ தாண்டா கையை விட்டவன்.
வேணாம்னு சொல்றி.
ஏண்டி அந்த கெட்டு பையன் கையை
சொல்ல முடியாது, சொல்ல முடியாதுடா.
ஏய்
ஏய் அடிக்கிறாண்டி வேணாம்னு சொல்லி துறக்க போச்சு.
நான் ஏன்டா ஏன்டா நான் சொல்லணும்?
ஏயா, உங்க அம்மா அங்க கிடக்குறா பாரு.
போடா.
ஏண்டி கெட்டு முண்டை அங்க போய் ஆளை சரி பண்ணிட்டு
அது மொகரே பாரு மொகரே.
பாடுற கெட்டு பையன் அங்க வாரா
இந்த ஆள் வந்து ஏங்கிட்டானே, இது அந்த பொம்பளை போய் எங்க நிக்குது பாரு.
போய் குடுமையை பிடிச்சிட்டு
வாடிங்க வாடினா.
ஏடி ஏய்
ஏய் கிளம்பா வாடாங்க. ஏண்டா வீட்டுல இனிமேல் சொல்ற வேலை செஞ்சுட்டு மரியாதையா இருக்கிறீங்களா இல்லையா?
ஏய்,
ஆ?
பொண்டாட்டி அடிக்கிறா.
மரியாதை
அடிச்சா சாவுங்க ரெண்டு பேரு.
என்ன மசுருக்குடா?
ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடுறீங்களா இல்ல அடிச்சா கொல்லுட்டா?
ஏய், இது எங்க பாட்ட சொத்து எங்களுக்கு தான் சொந்தம், வீடு எங்களுக்கு தான் சொந்தம், சொத்து எங்களுக்கு தான் சொந்தம். உனக்கு பத்து காசு கிடைக்காது.
அம்மா பத்தி கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு போயிருவேன்.
எதுக்குடா?
யாரு
உனக்கெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் சொத்து கொடுக்க மாட்டேன்.
யார் நீயா? உன்னை நான் கொல்லாம விட மாட்டேனா?
ஐயோ, இங்க பாரு அம்மா தாயே,
என் சொத்து எனக்கு வரல, உன் சாவு என் கையில் தான்டா.
தர முடியாதா?
இந்த கோயில்ல குடியிருக்கிற தாயே முத்தாளம்மா பகவதி அம்மா, மானத்துல கரு ஓட்டினாலும் இந்த மகராசி வயிற்று மத்திரு கூட கரு ஓட்டக்கூடாது.
தர மாட்டோம்டா.
அடி அடி, அவன் இந்நேரம் தூக்கி போட்டு மிதிச்சிருப்பியா?
நான் எவ்வளவு நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்து
என்ன சொல்ல? இங்க வாடா
பொல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி கொடுத்து அவன் இங்க பாரு, மண்ணு வழங்கினாலும் நீங்க ரெண்டு பேரும் மாத்திரை கூட வளர்க்க மாட்டீங்க.
வாடா.
அங்க அங்க போய மாட்டோம், அங்க கும்பல போய மாட்டோம். அங்கேயே அடிச்சு கொன்னுட்டு வா, போ. அடிச்சு துரத்திட்டு வா, அடிச்சு துரத்தி துரத்து.
அப்படியே வா ஓடி
பெருமாள் கொடுத்தாலும் கொடுப்பாரு, ஒண்ணுமே தர மாட்டாங்களா?
ஏய் பாரு,
ஏய் போடி விளங்காச்சிருக்கு. எனக்கு வர்ற அவசரத்துல வந்து மண்டையை பிடிச்சி கடிச்சு விடுவேன்.
மண்டையை கடிக்காத,
நான் மண்டையை கடிப்பேன், என் பொண்டாட்டி வந்து அதை கடிப்பான்.
ரெண்டு பேர்த்தையும் அந்த ரோட்டு வரைக்கும் அடிச்சு துரத்திட்டு வைப்போம்.
இன்னும் அடிக்கட்டும்.
எங்க அந்த கெல்ட்டு முண்டை?
ஏன் இப்படி ரப்பு ரப்புன்னு அலையிற?
நீ ஏன் ரப்ப ரப்புன்னு அலையிற?
ஏன்
ஒரு மருமகளை பாக்குற மாதிரியா பாக்குற நீ?
யாரு நீ?
என்னமோ உன் பொண்டாட்டிய பாக்குற மாதிரி பாக்குற?
நீ என்ன மாமனார வட்ட பாக்குற?
கிளவி உன் புருஷனை கூட்டிட்டு ஓடு.
இல்லாத நேரத்துல என்னென்னமோ பண்ற.
என் புருஷனை நான் தான்டா வச்சேன்.
அப்படி விளங்க முண்டை வியாபாரி முண்டை
உன் புருஷனை நீதான் வச்சிருக்கிற. என் பொண்டாட்டி வந்து சோறாக்க சொன்னா மாட்டேங்கிறியாமா? வாசத்திரைக்கு சொன்னா மாட்டேங்கிறியாமா?
உள்ள ஏதாவது
அடிக்காதே.
உள்ள ஏதாவது போட்டிருக்கியா இல்லையாடி?
பொம்பளைக்கு பொம்பளை அடிக்கலாமா?
ஐயோ, நான் பொம்பளை போறாங்க.
ஏடா கலியா, பொம்பளைக்கு பொம்பளை அடிக்கலாமா? ஆம்பளையும் பொம்பளையும் அடிக்கலாம்.
அது உனக்கு தானே தெரியும், உன்
ஏங்க
எங்க இனிமேல் இந்த வீட்டுல நான்
வயசுக்கு அது உனக்கு தானே தெரியும்.
போயா போயா
ஓடி ஒழிச்சு போடுவேன்.
ஏண்டா அத்தனை வேலையை நாங்க செய்யறேன்.
போயா.
ஐயோ,
வாடி இங்க வா, இங்க விட முடியாது.
என் பொ என் பொட்டாட்டி விடுறு, என் பொட்டாட்டி விடுறு.
என் பொண்டாட்டி இங்க ரெண்டு பேரும் போங்க. என் பொண்டாட்டி என்ன வேலை செய்ய சொல்லுதோ அதை செய்யுங்க. என்ன வேலை
அந்த வேலையெல்லாம் செய்யணுங்க. வாடி. ஏய்
எல்லா வேலையும் நான் தான்
இங்க பாரு,
ஏய்
செய்யறேன்.
உன் புருஷன் செய்யணும்.
மாமியா சாரி.
காலையில காலையில இங்க வர்றா.
இங்க பாரு, உன் உன் புருஷன்
காலையில அஞ்சு பேரு, மத்தியானத்துல பத்து பேரு, ராத்திரிக்கு முப்பது பேரு.
யாருகிட்ட?
உன் பொண்டாட்டியோட படுத்திருக்கிறான்.
ஓம் பொண்டாட்டிட்டுதான்
உன் பொண்டாட்டியோட கூட படுத்து
மச்சான் வீட்டுக்கு வேலை கேட்டு வந்தாங்க, வாங்க.
அப்படி படுத்திருக்காரு.
பெரிய கராய்க்கு வந்திருக்குது ஒரு நகை நட்டோட.
என்ன பெரிய
இங்க பாரு, பின்னாடி திரும்பி பாரு. நீ என்னடா பிச்சைக்கார பையன், நிறைய கடை என்ன வந்துட்டு அவன் பாட்டுக்கு
நீ பெரிய கராக்கி அதனால போயிட்டா இருக்குது.
ஏதோ ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் சேர்த்துருவா.
ஏண்டா டே கலியா, அடே கலியா, உன் பொண்டாட்டி உத்தமை பத்திரின்னு சொல்லி நீ எங்களை அடிக்கிற. நீ இல்லாத நேரத்துல பத்து ஆம்பளை கூட படுத்திருக்கிறியா?
காவலுக்கு.
நீ வார் பத்து என்ன நூறு பேர்த்து வேணும் போ, அதை பத்தி எனக்கு பிரச்சனையே இல்லை.
ஆமா மாமா. சரி,
ஒரு ஆள் என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காசு வாங்கிக்க.
நீ கொடுத்த பழக்கத்திலேயே சொல்ற பத்தியா?
ஏண்டா இந்த பொழப்புக்கெல்லாம் யாரையாலும் முடிச்சிட்டு ஓம்பலாம்.
செய்ய மகராசா
வாங்க இங்க வாங்க.
இங்க வாடா, இது எதுக்குடா கெழுத்து முண்டை.
ஏலே இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு இங்க வாடா.
இங்க வாடா, இங்க வாடா, உன் பொண்டாட்டியை பாடுறேங்க.
ஏ கலியா, இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு இந்த ஒரு கயிறு, இதுல தூக்கு போட்டு சாவு.
ஏய் தொங்கு
நீ தொங்குடா.
ஏ நீ தொங்க, நீ நீ
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு
புடிச்ச தொங்க விட.
தொங்க, எதுக்கு எதுக்கு என் புருஷன், எதுக்கு என் புருஷன் தொங்கணும்?
நாங்க எதுக்கு தொங்குறோம்? நாங்க
எதுக்கு
அப்படியே போ, அப்படியே புளிய மரத்துக்கு போயிரு கைத்தோட, இங்க வந்துடாத.
இல்ல உன் பொண்டாட்டி பொம்பளை எப்படியா?
யாரு அது உனக்கு தேவையில்லை.
உன் பொண்டாட்டி
வீட்டை விட்டு வெளியே போங்கன்னா போயிடணும். ஏய்
கைய மேல போயிரு.
ஆஹா,
அடி இங்க வாடி, இந்தடி கெழுத்து முண்டை கெழுத்து நாதாரி, இங்க வாங்க. ஐயோ மாமா மாமா,
நல்ல ஊர் சோத்தை தின்னு தின்னு போட்டு டெல்லி எருமையாட்டு இருக்கிற அந்த கிளவியை தூக்கி போடுறதுக்கு உனக்கு என்ன? அந்த கிளவியை தூக்கி போட முடியுதே உனக்கு? எவ்வளவு சோறு, எவ்வளவு சோறு புருஷன் யார் புருஷன்?
நீ ஒரு புருஷனா? நீ ஒரு புருஷனா? நீ ஒரு புருஷனா?
முதல்ல அவனை தூக்கி போட்டு மீதி அந்த கிளவிய. அப்பதான் நீ அப்ப இல்லைன்னா உனக்கு சாண்டி.
வேணாம்டா.
புண்ணாக்கு வாடி.
ஓ, அங்க அங்க கும்பல தூக்கி போட்டு மீதி நான் இங்கிருந்து பார்க்கணும். ஏய்
உனக்கு எனக்கு சண்டையை கட்டி விட்டு அந்த கிழட்டு முண்டாவளை வீட்டை விட்டு முதல்ல விரட்டி விடு மாமா.
இங்க என்ன ரெண்டு பேத்துக்கு வேலை? ஆரம்பத்துல ரெண்டு பேரும் இங்கேயே பாக்குறீங்க. இங்கே கும்பல்ல உங்களுக்கு என்ன வேலை?
உன் பொண்டாட்டி அடிச்சு உனக்கு அடி சிரிப்பு, உனக்கு அடி சிரிப்பு,
இங்கே ஏறு, இங்கே ஏறு.
அடி சிரிப்பு உனக்கு. உன்னைய உரைச்சா
போடு போடு உத.
ஏடி ஏடி என் பொ- என் பொண்டாட்டி அங்க அடிச்சா உனக்கு அடி சிரிப்பு.
பாப்னாரே
ஏ அடங்க வா, இங்க வாவே. அவங்க ரெண்டு பேர் வாரத்துக்குள்ள இங்க வா.
ஓ, ஆனா பணம் நாலாயிரம் ரூபாயிடோ. நாலாயிரம் ரூபாய் காசோட வந்துடும். பலே பலே. தம்பி, உனக்கு நாலாயிரம் காசு இருக்குதா கையில? அருமை அருமை, அவங்க வேலையை முடிச்சிட்டாங்க.
அப்பா நான் பத்து அடி கூட அடிச்சுக்கிறேன்ப்பா.
முன்னாடி ஒரு அண்டா தண்ணி கிண்ணி கொண்டாட சொல்லட்டுமா?
அப்பா, இந்த பிரச்சனை
மாமா, இத்தனை நாளா நீ செஞ்சதை விட
மாமாங்காத ஓடு மாங்காத நீ பேச.
பெரிய கெழுத்து பயிரோடு போயிட்டு வந்துட்டேன்.
அட இத்தனை நாளா நீ செஞ்சதோட இங்க வா,
வா கிளவி. ஏ கிள கெழுத்து மட்டும் இங்க வா.
இங்க வாரு மாமா.
இந்த நீ ஒண்ணு நீ பேசாத. இந்த நாயத்தை வந்து கேளு, உன் புருஷன் என்ன ஒண்ணா. ரெண்டு பேரும் என்னமோ உதறிக்கிட்டே வர்றாங்க. அதை போய் கேளு, அது என்னன்னு கேளு.
அத்தை அத்தை
நீ செத்த
அத்தை, உங்க புருஷன் கூட எப்படி இம்புட்டு நாளா வாழ்ந்தீங்க? ம்,
பாத்துக்க
நல்லா செஞ்சாரு
அப்படிதான் செஞ்சா அப்படியா? நீ உட்கார சைஸா பார்த்தா உன் புருஷன் இப்படிதான் செஞ்சா அப்படியா? ஏண்டி கழுத்து முண்டை சைஸா உட்காருயா
இந்த நிலைமையாடா எனக்கு இப்படி எல்லாம் வருமா?
மாமா.
நீ? ஓ வாங்க, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் அலசி தள்ளிட்டு வருவீங்க.
இரு மாமா, நீ
நான் மாமனா?
எங்க
நீ ஏங்க எரியாத பக்கமெல்லாம்
என் புருஷன் ஏய்
அட இரியா
சொத்து இருக்குல்ல, இல்ல சொத்துமே எல்லாம் எங்க மாமியார் சேர்ந்து சொத்துதான்.
சொத்து இருக்குது. ஏய்
மாமா, மாமா இரியா இரியா, இத்தனை
எல்லாத்தையும் வீட்டை விட்டு விரட்டி விட்டேன்.
பக்கத்துல வந்தா குண்டி பழுத்துரு, நான் அடிச்சிருவேன்.
வருஷமா இரியா, அட இரியா,
நீங்க உள்ள போயிட்டு வந்துட்டீங்க, சுத்தமா புடிச்சிட்டு தான் பக்கத்துலயே வரேன்.
இத்தனை வருஷமா நீ செஞ்சதை விட உங்க அப்பே உம்
அவன் தான் அவன் கழுவூர் சத்யராஜ் கிட்ட ஸ்ப்ரே வாங்குறியா? அவன் அப்படித்தான் இருப்பான். என்னன்னு இருப்பான் அவன். அதெல்லாம் ஒண்ணு கோளாறு இருக்கு.
உங்க அப்பா உள்ள கூட்டிட்டு போய் என்ன செஞ்சான்னு கேட்டியா நீ? ஏண்டி என் பொட்டாட்டியா வீட்டு வேலை பார்க்க சொல்றேன்னு அடிச்சு விட்டாமாம்மா, அடியிலேயே பிடிக்கிறாமாம்மா.
அதுதான் அடியில பிடிச்சி ரெண்டு பேரும் வேட்டி சீலை இப்படி உதறிக்கிட்டே வந்தீங்க.
வேர்த்து போச்சியா?
வேக்கிற அளவுக்கு செஞ்சானா?
ஓ அப்புறம் நான் புடுங்கிக்கிட்டு
ஏய் கேட்டு,
ஐயோ வேணாம்டா.
நான் அடிச்சு
நான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். நீ எந்திரிச்சு எகற என்னன்னு கேளு.
இந்தாடி, ஏய் எந்திரி.
நாலாயிரம் ரூபாய் காசு வாங்கு,
ஒழுங்கா
என்னடா நீ மிரட்டுற, உன் பொண்டாட்டி மிரட்டுது, எதுக்குடா நாங்க சாகுன்னு?
சாக வேண்டியதானே? ஏன் அவன் செத்து போயிட்டான் கழட்டு பையனெல்லாம்.
சில சொத்து சம்பாரிச்சு வச்சிருக்க கடைசி ஆசை என் புருஷனுக்கு.
ஆ கடைசி ஆசையா?
என்ன ஆசை?
என்ன ஆசை?
என் வயசாகி போச்சு, உன் பொண்டாட்டி கடுக்கு பதமா இருக்குன்ட்டு
ஆ கடுக்கு பதமா அப்படின்னா
இனிமேல் என்ன வேலை
யார் இது? பொன்னுசாமி சொல்லி கொடுத்தா அப்படியே கடுக்கு பதம்னு. இதெல்லாம் எங்க கத்துக்கிட்டீங்க? மேல எந்திரி, நீ எந்திரி மேல
எல்லாம் நீ சொல்லுது.
ஏய் ஏண்டி உனக்கு எந்திரிக்காதா?
அடிச்சிடாத.
எந்திரி, கழட்டு முட்டை தூக்கி போட்டே மிதிப்பேன்.
எந்திரி மகன், ஏய் எந்திரி
எங்கிட்டா?
நல்லா தின்னு டெல்லி அருமையாட்டு இருக்கிற அந்த கிளவியை தூக்க முடியலையே உன்னால.
ஐயோ ஐயோ, நான் தாங்க மாட்டேன்.
எந்திரிடி, நான் அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன். எந்திரிச்சிரு, எந்திரி போ.
எந்திரி. ஆ இப்ப இப்ப என் பொண்டாட்டி கேட்கறதுக்கு பதில் சொல்லுவேன்.
வாடி. வீட்டுல துணி துவைக்க சொன்ன துணி துவைச்சியா?
நான் தாண்டி துவைச்சேன்.
எங்க நீ நொட்டுனே?
ஏன் நான் தாண்டி
பாத்திரம் கழுவ சொன்னேன், பாத்திரம் கழுவுனியாடி?
சரி இங்க வார், எப்ப வேலை செய்ய முடியலையோ இனிமே உங்களுக்கு வீட்டுல இடம் கிடையாது.
கழுவுனேன். ஐயோ சரி, ஏன்டா
அடியே அதான் ஒருத்தன் போயிட்டு இந்த இந்த இவன் போயிடுவான்.
விரட்டுடு மச்சான் போகட்டும்.
தம்பி சிவா காமண்ணா, நாடகம் வாங்குறது பெருசு இல்லை.
இந்த இவ்வளவு
இதை பாரு, இதே மாதிரி செய்யணும். வீட்டில் நீங்களே பத்து முப்பது பேர் ஒன்றா இருக்கிறீங்க, அப்படி இருக்கக்கூடாது. செலவு என்ன ஆகிறது? பெத்த தாய் தகப்பனுக்கு சோறு போடக்கூடாது. டேய் மிருதங்கார வாயை போட்டு இழிக்காத, உங்க அப்பா அம்மா இருந்தால் நாளைக்கு கொண்டே அனாதாசிரமத்தில் சேர்த்திரு. தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கக்கூடாது.
ஆமா,
உரம்புற வீட்டுக்கு வந்தால் அங்கே வர்றப்ப இங்கே நம்ம வீட்டை பூட்டிடணும்.
வீட்டை பூட்டிட்டு பக்கத்து வீட்டுக்கு போயிடணும்.
சிப்ப அரிசி என்ன விலைக்கு விற்கிது? என்ன மாதிரி எல்லாருமே நாடகம் வைக்கிறவங்க, நாடகம் பார்க்குறவங்க, இந்த நாலு பேர் முக்கியமா தாய் தகப்பனை அடிச்சு துரத்திருங்க.
இனிமே உனக்கு இந்த வீட்டுல ஏ வாடி, நீ அடுத்து நாலாயிரம் நாலாயிரம் வசூல் எதிர்பார்ப்பா.
வா போவோம்.
தள்ளு போகட்டும்.